திருமணம், குழந்தை என்ற பிறகும் அதே கவர்ச்சியான அழகுடன் சற்றே தனக்கு முக்கியத்துவம் தரும் தரமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் ஸ்ரேயா சரண் அவர்கள் ஷோ டைம் என்ற வெப் தொடரிலும் நடித்து முடித்துள்ளார். இத்தொடர் திரைத்துறையில் மறைமுகமாக நடக்கும் போராட்டங்களை மையமாக கொண்டது. இத்தொடரின் புரமோஷன் பணியில் கலந்து கொண்ட போது தமிழில் அவர் சூப்பர் ஸ்டார் அவர்களுடன் நடித்த சமயத்தில் அவர் தந்த அட்வைஸ் செய்தியை பகிர்ந்துள்ளார் ஸ்ரேயா அவர்கள். இன்ஸ்டாவில் தனது படங்களையும் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். கந்தசாமி படத்தில் நான் நடித்த போது ஒரு சீனில் பல டேக்குகள் என்னால் எடுக்கப்பட்ட போதும் அந்த சமயத்தில் அதை புரிந்து கொண்ட விக்ரம் அவர்கள் அதனை சகித்து கொண்டதுடன் நீங்கள் குழப்பமடைந்தால் முழு யூனிட்டையும் பாதிக்கும் என்று எனக்கு உண்மையை புரிய வைத்ததுடன் அந்த அறிவுரை என்னை நான் மாற்றிக்கொள்ளவும் உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்தன. அதுபோல் நாகார்ஜுனாவுடன் நடிக்கும்போது அவர் எனக்கு சொல்லித்தந்த நமக்கு நாம் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் நிர்வகிக்க தியானம் உதவியாக இருக்கும் என்று எனக்கு சொல்லித்தந்தார். அதுபோல் ரஜினி அவர்களுடன் நான் சிவாஜி படத்தில் நடிக்கும்போது எனக்கு அவர் ஒரு சிறப்பான அறிவுரையை தந்தார். இன்று நீங்கள் அழகாக இருக்கின்றீர்கள், பல வெற்றி படங்களை தருகின்றீர்கள். அது மனமகிழ்ச்சியை தரலாம். மகிழ்ச்சியாக இருங்கள். நாளை நிலைமை மாறவும் வாய்ப்புள்ளது. திரைத்துறையில் பல வெற்றி தோல்விகள் சகஜம்தான். தோல்விகளை சந்திக்கும் போது நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவர்களை எப்பொழுதும் ஒரே மாதிரியாக நடத்துங்கள். அன்பாகவே இருங்கள். அது உங்களின் மீது மதிப்பை உண்டாக்கும். வெற்றியிலும் சரி, தோல்வியிலும் சரி. ஒரே மாதிரியாக இருந்துவிட்டாலே நமக்கு எந்த பிரச்சனையும் மனபாதிப்பும் இல்லை என்று கூறிய இந்த அன்பான அறிவுரையையும் இன்று வரை நான் கடைபிடித்து வருகின்றேன் என்று இந்த மூன்று ஸ்டார்களின் அட்வைஸும் எனக்கு மிகவும் உதவியாகவே இன்று வரை இருந்து வருகிறது என்கிறார் ஸ்ரேயா சரண் அவர்கள். ஒரு நடிகையாக நான் படத்தில் அறிமுகமான போது பல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்தித்திருக்கின்றேன். ஒரு முறை பயத்தில் படப்பிடிப்பு தளத்தில் இருந்து கூட ஓடிவிட்டேன் என்று கூறுகிறார். 2001ஆம் ஆண்டு இஷ்டம் என்ற தெலுங்கு படத்தில் திரை வாழ்க்கையை தொடங்கிய இவர், இவரின் இரண்டாவது படமான சந்தோஷம் என்ற தெலுங்கு படமே வெற்றி படமாக மாறி இவரை பிரபலப்படுத்தியது. இதன் மூலம் பிரபலமான இவர் தெலுங்கில் பல படங்களிலும் பல ஸ்டார் நடிகர்களுடன் நடித்து மேலும் பிரபலமானார். தெலுங்கில் மட்டுமே 25 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். பிறகுதான் 2003இல் ஹிந்தியிலும் அதே ஆண்டில் எனக்கு 20 உனக்கு 18 படத்தின் வழியே தமிழில் அறிமுகமானார். மழை, அழகிய தமிழ்மகன், சிவாஜி, திருவிளையாடல் ஆரம்பம், கந்தசாமி, சிக்கு புக்கு, உத்தமபுத்திரன் போன்ற பல கமர்ஷியல் ரீதியான படங்களிலும் நடித்து தமிழில் தனது இடத்தை தக்க வைத்து கொண்ட இவர் 2005இல் சத்ரபதி படத்தில் இவரின் சிறப்பான நடிப்பிற்காக பிலிம்பேர் பரிந்துரைக்கப்பட்டது. இருப்பினும் விருது வழங்கப்படவில்லை.
இவர் நடித்த கப்ஜா படத்தில் மகாராணி தோற்றம், பழைய காலகட்டத்தின் ஆடைகள், அணிகலன்கள் அணிந்திருந்த தோற்றம் ரசிகர்களால் பெரிதும் பேசப்பட்டது. ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தியில் பல படங்களிலும் நடித்திருக்கிறார் ஸ்ரேயா அவர்கள். உத்தமபுத்திரன், சிவாஜி, மழை போன்ற படங்களிலும் இவரின் நடிப்பு பெரும்பாலும் தமிழில் பாராட்டப்பட்டது. தெலுங்கில் பிரபலமான நடிகை என்பதாலோ என்னவோ சில படங்களில் சிறப்பு தோற்றத்திலும் நடித்திருக்கிறார் ஸ்ரேயா சரண் அவர்கள். ரஷ்யாவை சேர்ந்த தொழிலதிபரும் டென்னிஸ் வீரருமான ஆண்ட்ரி கொஷிவை 2018இல் திருமணம் செய்து கொண்டார். நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே இத்திருமணத்தில் கலந்து கொண்டனர். இவருக்கு ராதா என்ற பெண் குழந்தையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார் ஸ்ரேயா சரண் அவர்கள். எப்பொழுதும் இணைந்தே இருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.